ஆடி பட்டம் தேடி விதைக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படி என்ன தேடி விதைக்க போகிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? மஞ்சள் தான். நாங்கள் எப்போதுமே மஞ்சள் போடுவோம். தை முதல் நாள் பொங்கல், அதாவது மார்கழி 27லேருந்து 28, 29, அப்புறம் தை கிட்டத்தட்ட ஒரு 5 நாள் மஞ்சள் பிடுங்கி விற்றதுக்கப்புறம் மஞ்சள் காட்டை அப்படியே போட்டுருவோம். விதைக்கி விடுற மஞ்சளை என்ன பண்ணணும்னா, சித்திரை மாதம் இல்லைன்னா பங்குனி மாதம் மஞ்சள் வந்து நம்ம விதைக்கி விட்ட மஞ்சளை பிடுங்கி அதை கொண்டு போய் காட்டில் ஒரு இடத்துல வேரெல்லாம் கிளஞ்சி விட்டு அடியில் மணல் கொட்டி இந்த மஞ்சள் நம்ம வேராஞ்சு வச்சோம்ல அந்த மஞ்சளை போட்டு, அதாவது விதை மஞ்சளை போட்டு அதுக்கப்புறம் வந்து கீற்று போட்டு சுற்றிலும் மூடி வச்சு தண்ணி தெளிச்சுக்கணும். அப்பப்போ தண்ணி தெளிக்கணும். ஏன்னா நம்ம ஆடி மாதம்தான் மஞ்சள் போடுவோம். ஆனால் நம்ம பங்குனி மாதமே மஞ்சளை பிடுங்கிருவோம். அந்த மாதிரி பிடுங்கின மஞ்சளில் இருக்க நீர்லாம் சுண்டி எல்லாமே முளை வரணும். முளைச்சி வந்ததுக்கப்புறம் தான், அதாவது பருவம் செய்கிறதுன்னு சொல்லுவாங்க, பருவம் செஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து விதை பொருளை வந்து விதைக்க ஆரம்பிக்கணும். இந்த மாதம் ஆடி பிறந்ததுலேருந்தே மழை பெய்கிறதுனால நாங்கள் மஞ்சள் வந்து ஆவணி மாதம் போடுற மாதிரி இருந்தது. சாக்குலேருந்து வாங்கிட்டு வந்து அப்படியே வச்சோம்னா அவிஞ்சு போயிடும்ல, அதனால அதை கொட்டி விட்டு நல்லா மூடி விட்டு தண்ணி ஊற்றி வச்சிட்டேன். அப்போ தான் ஈரப்பதம் காயாமல் நல்லாயிருக்கும். காடு வந்து உழவு ஓட்டியாச்சு. இப்போ வந்து குறுக்க வந்து வாய்க்கா போடணும். அதே மாதிரி சைடு பாத்தியும் போடணும், பட்டமும் போடணும். இருக்கிற வரப்பு எல்லாத்தையும் உடச்சி கொட்டணும். ஏன்னா எலி வந்து அங்கங்கே வலை பறிச்சிருக்கும். அதனால் எலி வெட்டுங்கிறதுனால எல்லா வரப்பையும் திரும்ப களைச்சி திரும்ப சேர்க்குறது தான். அதாவது வரப்பை உடச்சி திரும்ப புது வரப்பு செய்வாங்க. அது மாதிரி செஞ்சால் தான் அந்த பொக்கு போகிறது சொல்லுவாங்க. பொக்குன்னா என்னென்னா, எலி வலை பறித்து தண்ணி பாய்ச்சணும்னா அந்த வலை வழியாக வெளியில் எங்கேயாவது போகும். அதனால் அதை வந்து கிளியர் பண்ணுறதுக்காக வரப்பு உடச்சி கட்டணும். காட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு சாப்பாடு 7 மணி 8 மணிக்கெலாம் கொண்டு போய் கொடுத்துடணும். நம்ம வீட்டில் என்ன தான் சாப்பிட்டு போனாலும் காட்டில் போய் சாப்பிட்டோம்னா ஒரு பிடி சோறு கூடவே சாப்பிட்லாம். எங்கள் பாப்பா ஆல்ரெடி வீட்டில் சாப்பிட்டு வந்துட்டாப்புல, இருந்தாலும் அவங்க அப்பா சாப்பிடவும் சாப்பிட்றாப்புல. நம்ம விதை பொருள் ஊனணும் அப்படின்னா சின்ன குழந்தைங்கள வச்சுட்டு தான் ஊனணும். அவங்க எப்படி கடகடன்னு வளர்கிறாங்களோ அதே மாதிரி விதை பொருட்கள் எல்லாமே வளரும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால பூமியில் விதை வைக்கிற எல்லாத்தையுமே நம்ம விதைக்கிறதுக்கு முன்னாடி சாமியை கும்பிட்டுட்டு தான் நம்ம விதைக்கணும். நாங்கள் அப்படி தான், அப்பா நாங்கள் உன்னை நம்பி மஞ்சள் போடுறோம், எங்களுக்கு நல்ல விளைச்சலாக அமோகமாக கொடு அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு, ஏன்னா சாமியை கும்பிட்டுட்டு மஞ்சள் போடணும். நான் சொல்லிட்டேன், எல்லாம் விதை பொருள் எப்போதுமே குழந்தைங்க தான் போடணும்னால எங்கள் வீட்டில் இருக்க பொருவாரி எல்லாம் ஃபஸ்ட்டு விதை மஞ்சளை போட சொல்லியாச்சு.
எந்த விதை போட்டாலும்.
பாத்தி கட்டணும், பார் இழுக்கணும், அப்புறம் பட்டம் போடணும், நடு வாய்க்காக்கரை போடணும், வரப்பு உடச்சி கட்டணும், இது எல்லாமே பண்ணணும். ஆனால் கண்டினியூஸாக ஆடி மாதம் ஃபுல்லாகவே மழை. அதனால் ஆவணி போட்டுக்கலான் இருந்தோம். ஆவணியும் 10 தேதிக்கு மழை மழை மழை. ஒரு கட்டத்துக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியல. அதனால் நம்ம பார் மட்டும், அதாவது பட்டம் மட்டும் போட்டிருக்கோம், பார் இழுக்கவே இல்லை. அப்படியே கீரை ஊன்ற மாதிரி இல்லை கன்று ஊன்ற மாதிரி ஒரு குத்து மதிப்பாக ஊண்டிக்கலாம். ஆனால் டைம் வந்து முடிஞ்சு போச்சு. ஆடி மாதமே போட்டிருக்கணும். ஆவணி 10 தேதி ஆயிடுச்சு. புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி 4 மாதம் தானே இருக்கிறதுனால நம்ம போடலாம் அப்படிங்கிறதுக்காக எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தீங்களா களவாட்டியில் அப்படி இப்படி பறித்து இப்படி எடுத்த உடனே அந்த கேப்பில் மஞ்சளை போட்டு மூடி விட்டுறணும். இப்படி தான் மஞ்சள் ஊனணும். ஆனால் மழை, நான் வந்து மழை ஈரத்தில் காயவே இல்லை. கிட்டத்தட்ட தொடர்ந்து 3 நாள் 5 நாள் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது.
வேறு வழி இல்லாதனால நாங்கள் பாறை இழுக்காமல் குச்சியை ஒரு லெவலாக வச்சு, அதான் ஒரு ஒரு வரப்பு பார் கணக்குக்கு வச்சு கையிலே பறித்து பறித்து ஒரு மஞ்சளுக்கும் ஒரு மஞ்சளுக்கும் இன்னொரு மஞ்சளுக்கும் நடுவில் ஒரு அடி கேப்பு, குத்து மதிப்பாக ஒரு கட்டைக்கு 10 தூர் வர்ற மாதிரி மஞ்சள் போட ஆரம்பிச்சிட்டோம்.
மஞ்சளை பொறுத்த வரைக்கும் ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி 5 மாதத்து பயிர். நான் அது ஆவணி மாதம் அமாவாசைக்கு அப்போ தான் விதைப்பொருள் போட்டோம்னா ரொம்பவே நல்லது அப்படின்றனால போட்டு வர வழியாக கால் இந்த காலெல்லாம் வலி, கை நவக்கண்ணு ஃபுல்லாக மண் பூந்துக்குச்சு.
இதே மஞ்சள் கிலோ 70 ரூபான்னு 80 கிலோ வாங்கியிருக்கோம்.
2 குண்டு இருக்கும் காணி அப்படின்னா அதில் ஒரு குண்டு தட்டையும் மாட்டுக்கு, இன்னொரு குண்டில் மஞ்சளும் போடுவோம், போதும். இதை வந்து எங்கள் வீட்டுக்கார் வேலைக்கு போகிறனால நான் ஒரு ஆள் தானே, அதை புல்லு பிடுங்கி தண்ணி பாய்ச்சி இதை கொண்டு வந்தால் போதும், எங்களுக்கு அதிகமாக காடு இல்லை, இருக்கிற காட்டில் போடுற பொருளை ஒழுங்காக பார்க்கலாம் அப்படின்னு கொஞ்சமாக தான் போடுறோம். இது வந்து நான் 2 நாள் கழித்து தான் போட்டோம். திரும்பவும் முதல் நாள் பெஞ்ச மழைக்கு மூணாவது நாள் பெஞ்ச மஞ்சள் போடுறப்ப எங்களால் போடவே முடியல. சுத்தமாக மம்மட்டி களவாட்டிலாம் வைக்கவே முடியலன்னா அந்தளவுக்கு ஈரம். திரும்ப இன்றைக்கி மழை வர மாதிரி தான் இருக்குது. எப்படியாவது மூடி விட்டுறணும்னு நாங்களும் போட்டு பார்த்துக்கிட்டே இருக்கோம், போடவே முடியல. ஒரு வழியாக, ஏன்னா இது நொய் நொய்த்த வேலை, ஒன்று ஒன்றா எல்லா மஞ்சளையும் எடுத்து போடணும்ல. மஞ்சள் மட்டும் இல்லை, வெண்டைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இது மாதிரி எந்த காய் போட்டாலும் பார் இழுத்து பட்டம் கட்டி வாக்கா கட்டி சுற்று சுற்று கால் வெட்டி வரப்பு உடச்சி நிறைய வேலை இருக்குது. எல்லாத்துக்கும் ஒரே ப்ராசஸ் தான். ஒரு வழியாக நாங்கள் வந்து மஞ்சளை மண்ணுக்குள்ளே போட்டாச்சு. இனிமேல் முட்டி வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகும். இந்த மஞ்சள்லாம் நிறையா பருவம் செஞ்சதுனால சீக்கிரமாக முட்டிடும்னு நம்புகிறேன்.